Hi guys, welcome to our channel SIBI Kumar VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தெற்கு ரயில்வே சார்பாக இரண்டு புதிய கோடைகால சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தென்காசி வழியாக திருவனந்தபுரத்திற்கும் சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கும் என இரண்டு வாரம் இருமுறை சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் தென்காசி வழியாக செல்லப்போகும் ரயில் முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலில் பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோடை காலத்தை முன்னிட்டு தெற்கு ரயில்வே இரண்டு புதிய சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறது. சென்னையிலிருந்து கொச்சுவேலிக்கும் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கும் என இரண்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number zero six zero three seven zero six zero three eight என்ற எண்ணில் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணி வரை வாரம் இரண்டு நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயிலானது மே ஜூன் மாதங்களில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து மே பதினேழாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பது வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து மே பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஒன்று வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு இரவு பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரி புலியூர், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வாரம் இருமுறை சிறப்பு ரயிலாக ஜூன் இறுதி வரை இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்ல இரண்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் ஆறு ஸ்லீப்பர் பெட்டிகளும் எட்டு அன்ரிசர்வ் பெட்டிகள் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் கொண்ட சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. இதற்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ண வேணும். பண்ருட்டி ரயில் நிலையத்தில் புதியதாக இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கி இருக்கிறாங்க. சென்னையிலிருந்து வார இறுதி நாட்கள்ல வேளாங்கண்ணிக்கு செல்லும் பக்தர்கள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போலவே சென்னையிலிருந்து தென்காசி வழியாக திருவனந்தபுரத்திற்கு சிறப்பு ரயில் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முதல் முறையாக அகல ரயில் பாதையாக மாற்றிய பிறகு தென்காசி வழியாக ஒரு ரயில் திருவனந்தபுரத்திற்கு செல்கிறது என்றால் அது இந்த ரயில் தான். ஆனால் இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கிறது. என்னவென்றால் இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். இந்த ரயிலில் ஸ்லீப்பரோ அன்ரிசர்வ்டோ அல்லது த்ரீ டயர் டூ டயர் அந்த மாதிரி எந்த பெட்டிகளுமே கிடையாது. முழுவதும் த்ரீ டயர் ஏசி எக்கானமி பெட்டிகளை கொண்ட ஒரு சிறப்பு ரயிலாக இயக்க போறாங்க. Train number zero six zero three five zero six zero three six என்ற எண்ணில் தாம்பரத்திலிருந்து மே பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் ரயில் கொச்சுவேலிக்கு மறுநாள் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து மே பதினேழாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு கொச்சுவேலியில் புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்பு கோவில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலை, புனலூர், அவனேஸ்வரம், கொட்டாரக்கரா, குந்தாரா, கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று தாம்பரத்திலிருந்து கொச்சுவேலிக்கு வாரம் இருமுறை ஏசி சிறப்பு ரயிலாக ஜூன் இறுதி வரை இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான முன்பதிவுகளும் ஐஆர்சிடிசி இணையதளங்களில் துவங்கி இருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் முழுவதும் ஏசி ரயில் அப்படின்னு கூறியிருந்தோம். இந்த சிறப்பு ரயிலில் பதினான்கு ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளும் இரண்டு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகள் கொண்ட சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலில் ஸ்லீப்பர், அன்ரிசர்வ்டு அந்த மாதிரி எந்த கேட்டகரியுமே கிடையாது. முழுவதும் ஏசி பெட்டிகள் தான். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தென்காசி வழியாக சென்னைக்கு இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் போகிறதுனால அதிகமான பயணிகளுக்கு பயனளிக்கும். அகல ரயில் பாதை வரலாற்றில் முதல் முறையாக தென்காசி வழியாக திருவனந்தபுரத்திற்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அதுவும் முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கும் தென்காசி வழியாக திருவனந்தபுரத்திற்கும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் ஐஆர்சிடிசி இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.